ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நாளை நடக்கப் போகும் மிக முக்கியமான காரியத்தை உன் செவிகளில் சேர்ப்பதற்காக உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை தள்ளிவிடாமல் முழுமையாக கேட்டாய் என்றால் நாளை நடக்கப் போகும் அதிசயத்தை கேட்டு கிடைக்காத சந்தோஷத்தை நீ பெறப்போகிறாய் பிள்ளையே. மன அமைதி இல்லாமல் மனதிற்குள் போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, நீ என்னதான் எல்லோருக்கும் உண்மையாக இருந்தாலும் அனைவரின் மனதிலும் உன்னை பற்றிய தேவையில்லாத சந்தேகங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. நீ செய்யாத குற்றத்திற்கு பழிகளை சுமந்து கொண்டுதான் நிற்கிறாய். எப்படி என்னை யாரிடத்தில் நிரூபிக்க முடியும்? நான் எந்த தவறும் செய்யவில்லை, என் மனம் எந்த கலக்கமும் அடையவில்லை, நான் தெளிவாகத்தான் இருக்கிறேன் என்பதை யாரிடம் எப்படி நான் உணர்த்துவது என்று வேதனையில் தத்தளித்து வருகிறாய். உன்னை பற்றி அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் காலந்தோறும் அலைந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். என்னதான் நீ புரிய வைத்தாலும் அந்த நேரத்திற்கு தலையாட்டிவிட்டு மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி புரணி பேசத்தான் செய்வார்கள் பிள்ளையே. இதை எப்போதும் நீ தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் அவர்களை எல்லாம் விட்டு தள்ளிவிட்டு உன்னுடைய நேர்மையான வழியில் நீ செல். அப்போது உனக்கு கிடைக்கும் அத்தனையும் நல்லதாக மாறும் என் பிள்ளையே. மற்றவர்களை பற்றி நினைத்து கொண்டிருப்பதை முதலில் விடு என் தங்கமே. என்னதான் உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்று யாராவது வந்தாலும் உன்னை தேடி வரும் வழியிலேயே உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அவர்களை தாக்கி அவர்கள் திரும்பவும் சென்று விடுகிறார்கள். என்னதான் நல்லவர்களாக உன்னிடத்தில் பழக ஆரம்பித்தாலும் உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறையாற்றலும் உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளும் அனைவரையுமே இங்கே கெட்டவர்களாக உன்னிடத்தில் மாற்றி விடுகிறது என் பிள்ளையே. இத்தனையும் சொல்கிறீர்களே, உங்களால் சரி செய்ய முடியாதா என்று நீ திரும்பி என்னிடத்தில் கேள்விகள்தான் கேட்பாய். தங்கமே, கேள்வி கேட்கும் இடத்தில் நீ நிற்கிறாய், பதில் சொல்லும் இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கர்மாக்கள் கரைய வேண்டும், உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகள் அழிய வேண்டும், உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறையாற்றல் தொலைய வேண்டும். அதற்கு நீ முயற்சி எடுத்தால் தானே முடிவுகளை நான் கொடுக்க முடியும்.
என்னிடம் குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் உன்னிடத்தில் நிறைவுகளை தர வேண்டும் என்று நான் எண்ணினாலும் எதிர்மறை ஆற்றல் விடாமல் அல்லவா இருக்கிறது. பிள்ளையே, அதையும் மீறி உன் தாய் உன் கண்ணீரை துடைக்க நாளை ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு ஒதுங்கி நின்றவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன்னிடத்தில் ஒன்றை ஒப்படைக்கப் போகிறார்கள் குடும்பமாக சேர்ந்து. ஓ, அப்படியா? அப்போது அவர்கள் மிகவும் நல்லவர்களா என்று எண்ணிவிடாதே. அவர்களுக்கு உனக்கு எந்த நல்லதும் செய்யக்கூடாது என்ற எண்ணம்தான் இருக்கிறதே ஒழிய, இப்போது கட்டாயத்தில் உன்னை தேடி வந்து அவர்களையும் அறியாமல் உனக்கு நல்லதை செய்ய போகிறார்கள். பிள்ளையே, இந்த சந்தர்ப்பத்தை நீ நழுவவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன் நான். நாளை அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கும் பொருளை நீ சந்தேகப்பட்டு தள்ளிவிடக்கூடாது என் தங்கமே. அது உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டம். அது அவர்களையும் அறியாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார்கள். அவர்களே பிரமிப்பார்கள், இதை எப்படி இவனுக்கு நான் கொடுத்தேன் என்று யோசிப்பார்கள். அப்படி ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது நாளை. சந்தோஷத்தில் கொண்டாட போகிறாய் நீ, மகிழ்ச்சியில் திண்டாட போகிறாய் நீ. அன்பு பிள்ளையே, நாளை நீயும் உன் வீட்டில் இருப்பவர்களும் மகிழ்ந்திருக்கப் போகிறீர்கள். வாய்ப்பை தள்ளிவிட்டு விடாதே, பெற்றுக்கொள் பிள்ளையே. உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலையும் உன் செய்வினையையும் உன் கர்ம வினையையும் அழிக்க வேண்டும். அப்போதுதான் தொடர்ந்து இதுபோல் காரியங்களை என்னால் செய்ய முடியும். அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உனக்காக கால்கள் கடுக்க, கைவலிக்க, கைகளில் ஏந்தி கொண்டு என் பிள்ளை வாங்காதா என்று காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி செய்வினை செய்தவர்களுக்காக பரிகாரத்தையும் செய்து சத்திய நாராயணா படத்தையும் உன் வீட்டில் மாட்டி வைத்து பூஜைகளை தொடங்கு. கூடிய விரைவில் உன் செய்வினைகளை நான் அழிப்பேன் என்ற நம்பிக்கையோடு செய். ஒரு முறையல்ல, பல முறை சொல்லிவிட்டேன். இந்த முறையாவது கேட்பாயா? ஓம் சக்தி. நன்றி.